Welcome back to our channel Missus Nanthupattan vlogs.
Vlogs.
கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய அந்த உடல் சூடு தணியறதுக்கு கண்டிப்பாக வந்து இந்த பொருள் எல்லாமே வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. உடல் சூடை தணிக்கிறது மட்டும் இல்லாமல் சூட்டுனால வரக்கூடிய வயிற்று வலி, நீர்க்கடுப்பு இந்த ப்ராப்ளத்தையும் சரி பண்ணி நல்லா வெயிட் கெயினுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்னென்னு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் எடுத்திருக்கேன். இதை நைட்டே ஒரு ரெண்டு பீஸ் ஊற வச்சுட்டு மார்னிங் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஜெல் ஃபார்மில் கிடச்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஜா விதை. இதை வந்து ஒரு நீங்கள் ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சா போதும், நல்ல ஜெல் ஃபார்மில் அதுவும் வந்துடும். இன்றைக்கி நான் கேரட் ஜூஸ் தான் போட போகிறேன். ஸோ நார்மலாக கேரட்டை வந்து ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு கட் பண்ணி நல்லா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அண்ட் பாதாம் பிசின் பார்த்தீங்கன்னா உடல் சூடு தணிக்கிறதுக்கும் தசையை நல்லா வலிமையாக்கிறதுக்கும் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வலிகளை சரி செய்கிறதுக்கும் இந்த பாதாம் பிசின் வந்து ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ வந்து சின்ன துண்டளவு இஞ்சி சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸில் நம்ம பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, சப்ஜா விதை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நம்ம கேரட் ஜூஸை நல்லா வடிகட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் இனிப்பு சுவைக்காக வந்து தேனோ நாட்டு சக்கரையோ இல்லை ஒயிட் சுகரோ இல்லை வெல்லமோ எது வேணாலும் பயன்படுத்தலாம். கேரட்டில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஏகப்பட்ட விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நிறைய இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்பு பலப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஸ்கின் கலர் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கும் நீங்கள் கேரட் ஜூஸ் அடிக்கடி எடுத்துக்கலாம். அண்ட் இதை நீங்கள் கேரட் ஜூஸில் மட்டும்தான் இந்த சப்ஜா விதை, பாதாம் பிசின்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேறு ஏதாவது சர்பத் இல்லை ஜூஸ் எது மேக் பண்ணாலும் நீங்கள் அதில் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பாதாம் பிசின் வந்து தேங்காய் பாலில் சேர்த்து எப்படி செய்யறதுன்னு சொல்லி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர, பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்லாம் பார்க்கலாம். See you, bye, take care.